இன்றைய பதிவில் காலபைரவரின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். RAJ Channel viewers அனைவருக்கும் வணக்கம். காவல் தெய்வமாக விளங்கும் bhairavar ஏவல், பில்லி, சூனியம் போன்ற தீய சக்திகளை அழிக்கும் வல்லமை கொண்டவராவார். மேலும் இவர் சிவாலயங்களில் காவல் தெய்வமாக நியமிக்கப்பட்டவர். அது மட்டுமின்றி இவர் சனீஸ்வரரின் குருநாதரும் ஆவார். பொதுவாகவே சிவாலயங்களில் வழிபாடு முடிந்தவுடன் ஆலய கதவு மூடப்பட்ட பிறகு அக்கோவிலின் சாவியை பைரவரின் சந்நிதியில் வைப்பது அக்காலம் தொட்டே இருந்து வரும் பழக்கமாகும். மேலும் காசியில் காலபைரவராக இருப்பவரும் இவரே. ஒரு சில சிவாலயங்களில் பைரவரும் சனீஸ்வரரும் அருகருகே காட்சி தருவர். இவரை சனிக்கிழமைகளில் வரும் தேய்பிறை அஷ்டமியில் அர்ச்சித்து வழிபடுவது சிறப்பு. இவ்வாறு காலபைரவரை வழிபட்டு வந்தோம் என்றால் விரோதிகளால் ஏற்படும் தொல்லை, ஏவல், பில்லி, சூனியம், சனிதோஷம் போன்றவை நீங்கும். கால புருஷரான இவரின் உடம்பில் 12 ராசிகளும் ஐக்கியம். இந்த வரிசையில் முதலாவதாக மேஷம் தலை, ரிஷபம் வாய், மிதுனம் கைகள், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி இடை, துலாம் புட்டம், விருச்சிகம் லிங்கம், தனுசு தொடை, மகரம் முழங்கால், கும்பம் காலின் கீழ்ப்பகுதி, மீனம் பாதம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இவரை எந்த கிழமையில் வழிபட்டால் மிகவும் சிறப்பு என்று பார்த்தால் ஞாயிற்றுக்கிழமையே மிகச்சிறந்த நாளாகும் இவரை வழிபட. இப்படி வழிபடும் பொழுது பைரவருக்கு பூசணி தீபம் ஏற்றுவது மிகுந்த நன்மை பயக்கும். அது மட்டுமின்றி பைரவரை வழிபடும் பொழுது அவரின் பாதத்தில் ஒரு எலுமிச்சம் கனியை வைத்து சிறிது நேரம் கழித்து அந்த கனியை ஆண்களாக இருந்தால் நீங்கள் உங்கள் பாக்கெட்டிலும் வைத்து கொள்ளலாம். அதே பெண்களாக இருந்தால் நீங்கள் அந்த கனியினை உங்கள் ஹேண்ட்பேக்கிலும் வைத்து கொள்ளலாம். அல்லது காலபைரவரின் எந்திரத்தையும் இவ்வாறு வைத்து கொள்வதன் வழி வெளியே செல்லும் பொழுது அவர் உங்களுக்கு என்றென்றும் வழித்துணையாக வருவார். இன்றைய பதிவில் காலபைரவரின் ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டோம். காலபைரவரை வழிபட விரும்புகிறீர்களா? அப்படி என்றால் உங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.